இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இப்போ அந்த ஃபார்ட்டி மில்லியன் வந்து டோட்டலான நம்மளோட சம் எவ்வளோ, நம்மளோட உண்மையான அமௌண்ட், நம்மளோட உண்மையான ஒதுக்கீடு சிலாங்கூர் மாநிலத்தில் நம்மளோட இந்தியர்கள்னு சொல்லி இந்தியர்ஸ்ன்னு சொல்லி அந்த உண்மையான ஒதுக்கீடு டோட்டல் ஒதுக்கீடு எவ்வளோ, அதை தான் வந்து இப்போ நம்ம கேட்குறோம். ஏன்னா இப்போ ஃபார்ட்டி மில்லியன் சொல்றாரு, அந்த ஃபார்ட்டி மில்லியன் வந்து ஐம்பது மில்லியன் இருந்தா அல்லது அறுபது மில்லியன் இருந்தா இல்லை எவ்வளோ நம்மளோட உண்மையான டோட்டல் அலோகேஷன். திட்டங்கள் பார்க்க நல்லா தான் இருக்கு, பேப்பர் வைஸ் நம்ம பார்க்கும் போது நல்லா இருக்கு, அருமையா இருக்குன்னு நம்ம தெரியுது. ஆனா அது செயலில் வந்து உண்மையிலே நடக்குதா இல்லையா, நம்ம முக்கியமா நம்ம இந்தியர்கள் வந்து இதனால பலன் அடையிறாங்களா இல்லையா, இது நம்மளுக்கு தெரியணும்ல.
இந்திய சமுதாயத்திற்கு ஒதுக்கப்படும் முழு ஒதுக்கீட்டை சிலாங்கூர் மாநில அரசு அறிவிக்க வேண்டும். இந்திய சமுதாயத்திற்கு ஒதுக்கப்படும் முழு ஒதுக்கீட்டை சிலாங்கூர் மாநில அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். பாங்கி சட்டமன்ற உறுப்பினரின் இந்திய பிரிவு சிறப்பு அதிகாரி பூபாலன் பன்னீர்செல்வம் வலியுறுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிலாங்கூர் மாநில அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டத்தின் மொத்த மதிப்பு மூன்று மில்லியன் ரிங்கிட் ஆகும். இதில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் ரிங்கிட் நிர்வாகத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரிங்கிட் மேம்பாட்டுக்காக ஒதுக்கப்பட்டது. இந்த ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரிங்கிட்டில் தான் மக்கள் மேம்பாட்டு திட்டங்களுக்கு பயன்படுத்தப்படும். இந்த ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரிங்கிட்டில் எவ்வளவு தொகை இந்திய சமுதாயத்திற்கு ஒதுக்கப்படுகிறது என்பதை கேள்விக்குறியாக உள்ளது. இந்நிலையில் இந்திய சமுதாயத்தின் மேம்பாட்டிற்காக பதினான்கு மில்லியன் ரிங்கிட் செலவிடப்பட்டுள்ளது என சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு இதனை அறிவித்துள்ளார். இவ்வேளையில் அவருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலேயே வந்து நம்மளோட ஃபண்ட் வந்து ஆக்சுவலி எவ்வளோ, ஏன் வந்து நம்மளுக்குன்னு சொல்லி நம்மளோட உண்மையான ஒதுக்கீடு வந்து ஏன் வந்து சொல்ல மாட்டாங்க, உண்மையான அந்த ஃபண்ட் வந்து டோட்டல் ஃபண்ட் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சிலாங்கூர் மாநிலம் மக்களுக்கே செய்கிறாங்க தான், நாங்கள் இல்லைன்னு சொல்ல கிடையாது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா பண்டிடிக்கான்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு ஆயிரம் அடி கொடுக்குறாங்க காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கு. அப்புறம் வந்து கர்நாடக மத்தியான் இதெல்லாம் இருக்குது. ஸோ மற்ற மற்ற ஸ்லாங்கூரோட ப்ரோக்ராம்ஸில் வந்து அவங்க ஒரு சில விஷயத்தில் வந்து அந்த பணத்தை வந்து நுழைச்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ இஃபெக்டிவாக நம்ம இந்திய மக்களுக்கு போய் சேருது ஸ்லாங்கூரில், எவ்வளோ அது ஒரு ஒரு அந்த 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 இஃபெக்டிவிட்டி ரேட்டை வந்து இவங்க வந்து ஒரு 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 சர்வே எடுத்து பார்த்தாங்களா, கேட்டாங்களா? ஒரு டூன்ல வந்து பத்தாயிரத்து இந்தியர்கள் இருக்காங்கன்னா ஒரு வருஷம் எத்தனை இந்தியர்கள் நன்மை அடையிறாங்க இவங்களோட ஸ்லாங்கூர் திட்டம்னாலும் சொல்லிட்டு இவங்க ஏதாவது கேள்வி கேட்டிருக்காங்களா, ஏதாவது ஒரு சர்வே எடுத்திருக்காங்களா? கேகேஐ இருக்காங்க, கித்தோ கமிட்டி இந்தியா இருக்காங்க. இந்த கேகேஐ வந்து அவங்க மாசம் சம்பளம் ஓடுது. இன்ஃபேக்ட் இப்போ நான் எது என்ன கேள்விப்பட்டேன்னா, இப்போ அவங்களோட பொருந்துக்கான வந்து ஒன்றும் கூட ஒன்றும் அதிகமாகிடுச்சுன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அப்போ இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்க அவங்க வந்து ப்ரோக்ராம்லாம் செய்கிறாங்களா, மக்கள்கிட்ட போய் சேருதா இல்லையா, அதுவும் நம்மளுக்கு தெரியல. ஓகே, இன்னொரு விஷயம் நீங்கள் பாருங்க. ஆக்சுவலி வந்து போன வருஷம் இந்த பட்ஜெட்ல ஸ்லாங்கூர் பட்ஜெட்ல வந்து ஒரு விஷயம் அவங்க போட்டிருக்காங்க, பெர்பிளாஞ்சான் தம்பான், சரிங்களா, பெர்பிளாஞ்சான் தம்பான்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயத்துல வந்து என்னன்னாக்கா, டம்ஸ் டானா உசஹவான் மடானி ஸ்லாங்கோ, அப்புறம் Latihan Keusahawanan, Promosi Usahawanan and Pembangunan Produk. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து டோட்டல் ஒதுக்கீடு நாலு புள்ளி நாலு மில்லியன் ரிங்கிட் இருக்கு. இப்போ இந்த நாலு புள்ளி நாலு மில்லியன் ரிங்கிட்ல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பன்னெண்டு விழுக்காடு நம்ம அப்படி கணக்கு எடுத்தோமா, நம்ம சிலாங்கூர் மாநில நம்ம பாப்புலேஷன் கணக்கு எடுத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் தௌசண்ட் இருக்கு பணம். இப்போ நான் கேட்குறேன், இந்த பணத்திலேருந்து இந்த ஒரு வருஷம் இப்போ ஒரு ஆறு மாதம் ஆச்சு, எவ்வளோ நம்ம உசஹவான் மூடு நம்ம இந்தியர்கள் இந்த டிக்டாக் வியாபாரிங்க இருக்காங்க, சிறு சிறு தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க, எஸ்பெஷலி உசாவான் மூடலா கவும் இந்தியா டி ஸ்லாங்கோ, எத்தனை பேர் வந்து இதில் நன்மை அடைஞ்சிருக்காங்க இந்த ஸ்லா இந்த திட்டங்கள்னால. அவங்களோட கேகேஐ கொத்தோ கமிட்டி இந்தியாலாம் வந்து கணக்கு எடுத்தாங்களா, பார்த்தாங்களா, அந்தந்த டூனில் வந்து ஏதாவது உதவிகள் செஞ்சாங்களா அங்கே உள்ள பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு? என் பேர் பூபாலன் பன்னீர்செல்வம். நான் வந்து பெகாவாய் கவும் இந்தியா டூன் செமிஞ்சே செமிஞ்சையோட பெரிக்காத்தான் நேஷனல் வைபி உஸ்தாஸ் நுசி மர்ஃபோஸ் அவரோட சிறப்பு அதிகாரி நான். இந்தியன்ஸ்க்குன்னு சொல்லி தேர்ந்தெடுத்த ஒரு இந்தியன் ஸ்பெஷல் ஆஃபீஸர் டூனுக்கு. நம்ம வந்து இன்னைக்கு இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ஏன் வந்து செஞ்சுருக்கோம்னா, நம்ம சிலாங்கூர் மாநிலத்தில் பெர்சிடாங்கன் டூன் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நடக்கும் போத ஒரு செய்தி வந்து நான் வந்து பார்த்தேன். என்னன்னாக்கா, சீனா ஹரியானில் அந்த செய்தியை நான் பார்த்தேன். ஒன்பதாம் தேதி ஜூ ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இங்கே இருக்குது, ஆதாரம் இருக்குது. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிலாங்கூர் மாநிலம் வந்து பதினாலு மில்லியன் பதினாலு மில்லியன் வந்து ஒதுக்கீடு பண்ணி செலவு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் நம்ம இந்திய சமுதாயத்துக்குன்னு சொல்லி நம்ம வைபி எஸ்கோ வைபி பப்பாரைடு வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் வந்து நம்ம மனசில் கொஞ்சம் அதிருப்தியை வந்து ஏற்படுத்துது. அப்போ இந்த விஷயத்தினால தான் அதனால தான் நாங்கள் வந்து இதுக்கு ஒரு தெளிவான ஒரு ஒரு சில கேள்விகள் எழுப்பணும்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இப்போ இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸை நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, சிலாங்கூர் மாநிலம் ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் வந்து பெர்பிளாஞ்சான் பெம்பங்குனான், அதாவது மக்களை மேம்படுத்தி கொண்டு வருதுன்னு சொல்லி சிலாங்கூர் மாநிலத்தில் முழு அந்த எல்லாத்துக்கும் மல்லே சைனீஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் கிட்ட பெர்பிளாஞ்சான் பெம்பங்குனானுக்கு அந்த பட்ஜெட் இருக்கு. சரிங்களா? அப்ப இந்த பதினாலு மில்லியன் வந்து நம்ம சிலாங்கூர் மாநிலத்தில் நம்மளோட பாப்புலேஷன் படி நீங்க பார்த்தீங்கன்னா பன்னெண்டு விழுக்காடு பன்னெண்டு விழுக்காடு இந்தியன்ஸ் இருக்காங்க சிலாங்கூர் மாநிலம், டுவெல் டு தேர்ட்டின் பர்சன்ட்லாம். சரிங்களா? கூட குறவா அப்படி நீங்கள் பா பார்க்கும் போது அது ஒரு பெரிய தொகையை வந்து காட்டுது. அப்போ அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு மில்லியன் அந்த ஒன் பாயிண்ட் த்ரீ பில்லியன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூ பெர்சன்ட் தான் காட்டுது, சரிங்களா? இப்போ எங்களோட கேள்வி வந்து என்னன்னா, ஐயா சொன்ன ஐயா வைபி பப்பாராயுடு சொன்ன அந்த விஷயத்துல நாங்கள் நம்புறோம், அது உண்மைதான், செலவு பண்ணியிருக்காங்க தான், இல்லைன்னு சொல்ல. இப்போ அந்த ஃபார்ட்டி மில்லியன் வந்து டோட்டலான நம்மளோட சாம் எவ்வளோ, நம்மளோட உண்மையான அமௌண்ட், நம்மளோட உண்மையான ஒதுக்கீடு சிலாங்கூர் மாநிலத்தில் நம்மளோட இந்தியர்கள்னு சொல்லி இந்தியர்ஸ்ன்னு சொல்லி அந்த உண்மையான ஒதுக்கீடு டோட்டல் ஒதுக்கீடு எவ்வளோ, அதை தான் வந்து இப்போ நம்ம கேட்குறோம். ஏன்னா இப்போ ஃபார்ட்டி மில்லியன் சொல்றாரு, அந்த ஃபார்ட்டி மில்லியன் வந்து ஐம்பது மில்லியன் இருந்தா அல்லது அறுபது மில்லியன் இருந்தா இல்லை எவ்வளோ நம்மளோட உண்மையான டோட்டல் அலோகேஷன் ஆ peruntukan, அதுதான் வந்து இப்போ எங்களுக்கு வந்து கேள்வி.
ஆனால் ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் ரிங்கிட்டில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவிகிதம் தான் இந்த பதினான்கு மில்லியன் ரிங்கிட் ஆகும். ஆக இந்திய சமுதாயத்திற்காக மாநில அரசு ஒதுக்கும் மொத்த நிதி இதுவா அல்லது இன்னும் உள்ளதா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. அதன் அடிப்படையில் சிலாங்கூர் மாநில அரசாங்கம் இந்திய சமுதாயத்திற்கு ஒதுக்கும் நிதியை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும். ஆட்சிக்குழு உறுப்பினர் பாப்பா ராயுடு இந்த விவரங்களை வெளியிட வேண்டும்.
சரி, ஓகே, அதாவது கேள்வி கேட்குறோம். நம்ம வந்து தப்பான கேள்விலாம் கேட்கல. ஒன்று ஒன்று வந்து நம்ம நம்ம பாக்கெட்டுக்கு வந்து காசு வரணும் சொல்லிட்டு வந்து கேட்க கிடையாது, சரிங்களா? நம்ம வந்து இந்த கேள்வி வந்து ஏன் கேட்குறோம்னா, நம்ம சிலாங்கூர் மாநிலத்தில் நம்ம இந்தியர்கள் வந்து பல ரகமான இந்தியர்கள் இருக்காங்க, சரிங்களா? ஒரு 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 கிளாஸ் வந்து லெவல் ஆஃப் ஒர்க்கிங் கிளாஸ், வேலை செய்கிறவங்க, ஒரு சில பேர் பிஸ்னஸ் பீப்புள் இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, நல்ல சிந்திக்கக்கூடியவங்க அதிகமாகவே இருக்காங்க சிலாங்கூர் மாநிலத்தில். மற்ற மாநிலத்தில் இல்லைன்னு சொல்ல, சிலாங்கூர் மாநிலம் ஒன் ஆஃப் the economic, அதாவது பொருளாதார ரீதியில் நம்ம சிலாங்கூர் மாநிலம் மலேசியாவில் நம்பர் ஒன், அவங்க நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் அது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து இந்த விஷயங்கள் வந்து அவங்க சொல்லும் போது அதுக்கு கரெக்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் அவங்க கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஸோ வைபி பப்பாரைடு அவர்களே, நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஐயா, நான் உங்கள்கிட்ட நான் ஹம்பலாக கேட்குறேன், இந்த விஷயத்தை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு எக்ஸ்பிளனேஷனை நீங்கள் கொடுங்க, சரிங்களா? இது வந்து நம்ம ஒரு அட்டாக் பண்ணுறதோ இல்லை இதில் வந்து பொலிட்டிக்க பார்ட்டியானோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இங்கே வந்து நம்ம ஜஸ்ட் கேள்வி தான் கேட்குறோம். நீங்கள் இதுக்கு தகுந்த அந்த தகவல் ஒரு சில விஷயங்கள் வந்து லைக் நான் சொன்ன மாதிரி இந்த டானா உசாஹவான் மடானி ஸ்லாங்கும் இருக்குல்ல, அது வந்து ஒரு நல்ல திட்டமாக அவங்க போட்டிருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. அதாவது ஒரு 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 உசாஹவான் ஒரு என்டர்பிரனரை வந்து அவங்க உருவாக்குறதுக்கு போட்டிருக்காங்க. திட்டங்கள் பார்க்க நல்லா தான் இருக்கு, பேப்பர் வைஸ் நம்ம பார்க்கும் போது நல்லா இருக்கு, அருமையா இருக்குன்னு நம்ம தெரியுது. ஆனா அது செயலில் வந்து உங்களுக்கு நடக்குதா இல்லையா, நம்ம முக்கியமா நம்ம இந்தியர்கள் வந்து இதனால பலன் அடையிறாங்களா இல்லையா, இது நம்மளுக்கு தெரியணும்ல. ஒரு ஐம்பது உசாவான் இந்த மாதிரி உருவாக்கி இருந்தா சிலாங்கூர் மாநிலத்துல அவங்கள விட்டு ஒன்னும் ஒரு ஐம்பது உசாவான ஃபார்ம் என்னது உருவாக்குறதுக்கு ட்ரைனிங் பண்ண சொல்லுங்க. வந்து அவங்க அவங்க இந்த விஷயத்தை கத்துக்கிட்டாங்கன்னா அவங்களும் வந்து ட்ரைனிங் பண்ணலாம், நம்மளுக்கு வந்து ட்ரைனிங் பண்ணலாம். என்னையே என்னோட டூன் ஆஃபீஸில் கூட வந்து பார்க்கலாம். நானும் ஒரு ஒரு பத்து இருபது உசாவான் அங்கே செமினியில் இருக்காங்க, நான் கொண்டு வரேன், ட்ரைனிங் பண்ண சொல்லுவோம், பிரச்சனை கிடையாது, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் எங்களுக்கு வந்து ஒரு நல்ல எக்ஸ்பிளனேஷன் வேணும். ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி மாய்க்கா சாரி பரிசா நேஷனல் இருக்கும் போதே பக்கத்து நாரப்பா நிறைய கேள்வி கேட்டாங்க.
அப்புறம் பக்கத்து ஹரப்பான் இருக்கும்போதும் பரிசான் நேஷனல் கேள்வி கேட்டாங்க. இப்போ எல்லாம் ஒரே கூட்டணி அரசாங்கமாக ஆயிட்டாங்க. ஸோ இப்போ அவங்க ஒரு இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கும் போதே இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்கும் போதே எப்படி வந்து இது இது வந்து கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்களா இல்லையான்னு அவங்க தெரியாம வந்து சொல்லியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து இப்போ மித்ரா வந்து பேசுறாங்க, மித்ரா சொல்றாங்க ஹண்ட்ரட் மில்லியன் சொல்றாங்க, நூறு மில்லியன் சொல்றாங்க. இப்போ நூறு மில்லியன்னா இப்போ நம்மளுக்கு தெரியும் பணம் வந்து சேருதோ இல்லையோ அதை விட்டுருங்களேன், ஆனா நூறு மில்லியன் மித்ரா ஃபண்ட் நம்மளுக்கு தெரியும்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.